இன்றைக்கி மார்னிங் டிக்கெட் டு ஃபினாலே பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பவித்ரா, தீபக் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது பவித்ரா சொல்கிறாங்க, முத்து நாமினேஷனில் இல்லை, அப்போ கண்டிப்பாக ஒரு அஞ்சு பேர் கண்டிப்பாக வந்துடுவாங்க நெக்ஸ்ட் வீக்குக்கு. அப்போ அநேகமாக வந்து அவங்கெல்லாம் sure shot I mean இப்போ டிக்கெட் ஃபினாலே விளையாடுவாங்க. எனக்கு டிக்கெட் ஃபினாலே விளையாடணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ எப்படியாச்சும் இந்த வாரம் எனக்கு ஓட் போட்டு என்னை இது பண்ணிடுங்க மக்களே, என்னை வெளியில் விட்டுறாதீங்க, எனக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து டிக்கெட் ஃபினாலே விளையாண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்லியிருக்காங்க. ஸோ பவித்ரா ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா அவங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து எய்மே வந்து டிக்கெட் ஃபினாலே விளையாடணுங்கிறதானா. அப்போ வந்து ஜெஃப்ரி போயிடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. உடனே தி ஜெஃப்ரி வந்துட்டு என்ன வந்தால் போக வேண்டிதான் அப்படின்னு, இப்போ இரு தாண்டுனா அடுத்த வாரம் விளையாடணும், இல்லைன்னா இந்த வீக் போயிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்கிறாரு. இப்போ தீபக் வந்து சொல்கிறாங்க, பவித்ரா கண்டிப்பாக போக மாட்டா, ஏன்னா நான் பவித்ராவை நாமினேட் பண்ணல, நான் நாமினேட் பண்ணாமல் யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ரெண்டு வாரமாக அவர் நாமினேட் பண்ண ரெண்டு பேர் தான் போயிருப்பாங்க, அதனால தான் அவர் அப்படி சொல்கிறாரு. ஸோ பவித்ரா வந்துட்டு எப்படியாச்சும் நேற்றுக்கே கேட்டுட்டு இருந்தாங்க, டிக்கெட் டு ஃபினாலே விளையாடுறவங்க யாராவது கேஷ் பாக்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ எல்லோரும் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சா யாரடி கேஷ் பாக்ஸ் எடுப்பான்னு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க கேட்டுருப்பாங்க. அப்போ இல்லை, ஜஸ்ட் டவுட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. So maybe Pavithra cash box எடுக்க பிளான் பண்ணுறாங்க போல இருக்கு, அதனால தான் அவங்களுக்கு அப்படி ஒரு டவுட் வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு யார் கேஷ் பாக்ஸ் எடுத்தால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for.